ஐவின்ஸ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஈஸ்டர் தாக்குதல் அச்சம். இவரை கண்டுபிடித்தால் இருபது இலட்சம். போலீசார் பகிரங்க அறிவிப்பு. இலங்கையைச் சேர்ந்த நான்கு ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் இந்தியாவில் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களுடன் தொடர்புடைய தெமட்டகொட பகுதியைச் சேர்ந்த ஒருவரை கைது செய்வதற்கு பொதுமக்களின் உதவியை போலீசார் நாடியுள்ளனர். நேற்றைய தினம் குறித்த சந்தேக நபரின் பல புகைப்படங்களை போலீசார் ஊடகங்களில் வெளியிட்டுள்ள நிலையில் அவரை காட்டிக் கொடுப்பவர்களுக்கு இருபது இலட்சம் சன்மானம் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி ஆறு வயதான ஜெராட் புஷ்பராஜா ஒஸ்மான் ஜெராட் என்கிற சந்தேக நபர் தெமட்டகொட பிரதேசத்தில் வசிப்பவர். சுமார் ஐந்து அடி ஆறு அங்குல உயரம் கொண்டவர். குறித்த நபர் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் குற்ற புலனாய்வு திணைக்கள பணிப்பாளர் சைபர் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஐந்து மூன்று அல்லது நிலைய கட்டளை தளபதி சைபர் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஏழு நான்கு என்கிற இலக்கங்களிற்கு தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்குமாறு போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். இது தொடர்பில் சரியான தகவல்களை வழங்குவோருக்கு இருபது லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் எனவும் தகவல் வழங்குபவர்களின் விவரங்கள் இரகசிய தன்மையுடன் பாதுகாக்கப்படும் எனவும் போலீஸ் தலைமையகம் வலியுறுத்தியுள்ளது. இந்தியாவில் இலங்கையைச் சேர்ந்த நான்கு பயங்கரவாதிகள் கைது செய்யப்பட்டதை அடுத்து மீண்டும் அது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் ஈஸ்டர் ஆணைக்குழுவில் பெயர்கள் உள்ளடங்கிய குழு தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு போலீஸ் நிலைய பிரதானிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நன்றி. மீண்டும் மற்றொரு செய்தி பார்வையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை.